அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என ஐயன் திருவள்ளுவனை வணங்கி இன்று தமிழ் பல்கலைக்கழகத்தில் வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய நாள் என்றே நான் சொல்லலாம். ஏனென்றால் நம்முடைய மொழியாகப்பட்ட கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி என்று நம்முடைய மொழியையும் நம்மளுடைய பண்பாட்டையும் நம்மளுடைய தொன்மத்தையும் கூறியிருக்கக்கூடிய புலவர் பெருமக்கள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய நம்முடைய மொழி பண்பாடு குறித்து இன்று தமிழ்நாடு அரசு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூலமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாசனத்தை நிரூபிக்கும் அளவிலே தொல்காப்பியர் சுழலரங்கம் என்ற ஓர் அரங்கத்தை ஏற்பாடு செய்து மாநிலங்களில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கிட்டத்தட்ட 12 பல்கலைக்கழகங்களில் இது போன்ற தொடர் நிகழ்வுகளை நடத்துகின்றது. அதற்கு முதலில் மாண்புமை தங்கிய நம்முடைய முதல்வர் பெருந்தகை அவருக்கு உங்களுடைய பலத்த கரவொலியின் மூலமாக மானிய கோரிக்கையில் தமிழுக்காகவே சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமை முதலமைச்சர் பெருந்தகை அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கரவொலியின் மூலமாக வாழ்த்துக்களையும் நன்றியையும். என்னுடைய மாணவ செல்வங்கள் சில பேரும், அம்மா தொல்காப்பியம் என்றால் சிலரே ஆழங்கால் பட்டவர்கள் இருக்கிறார்கள், அப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய இந்த தொல்காப்பியத்தில் மாணவ செல்வங்கள் எல்லோருக்கும் தெரியும். இலக்கணம் என்றாலே எப்படி நாம் சிறு வயது முதல் மேக்ஸ் அப்படின்னா கணிதம் என்றால் பயப்படுவோமோ அதே போல நம்முடைய இலக்கணம் என்றால் எல்லோருக்கும் ஒரு சின்ன பயமும் எதுவும் தவறாக சொல்லிவிடக்கூடாது, தவறாக செய்துவிடக்கூடாது என்ற அச்சமும் அந்த நூலின் மீது நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த நிகழ்வுக்கு யாரை அழைக்கலாம் என்று சொன்ன மாத்திரத்திலே இன்று நாம் வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பெருந்தகை அவர்களை எல்லா மாணவ செல்வங்களும் அம்மா இவர்களை அழைத்தால் நிச்சயமாக சரியாக இருக்கும் என்று கூறிய மாத்திரத்தில் இதை நான் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களிடமும் மற்றும் சிலரிடமும் நான் சொன்னேன். சொன்ன மாத்திரத்தில் ஐயாவை தவிர இதற்கு சரியானவர்கள் யாரும் இல்லை என்று பெருமிதத்துடன் அடுத்து ஒரு சிறு வார்த்தை கூட கூறாமல் ஐயா அவர்களை நீங்கள் நிச்சயமாக அழைத்து இந்த விழாவை சிறப்பாக நடத்துங்கள் என்று கூறினார்கள். அந்த வகையிலே ஐயா அவர்கள் வருகை தந்தது எங்களுக்கு அத்தனை பேருக்கும் பேரானந்தம்.
சிலரால தான் சிலவைகளை சரியாக செய்து முடிக்க முடியும். அது போன்று சரியாக செய்து முடிக்கக்கூடியவர் தான் ஐயா அவர்கள். இந்த நிகழ்வு தொடங்கிய நாள் முதல் இன்று வரை எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் பொறுப்புக்குழு பெருந்தகை அவர்களும் பதிவாளர் அவர்களும் பல நிர்வாக சூழல் காரணமாக சென்னையிலே இருந்து கொண்டிருப்பதனால் எங்களுடைய இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துங்கள் என்று கூறி காலையில் கூட துணைவேந்தர் பொறுப்பு குழு மேடம் பாரத ஜோதி அவர்கள் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சிறப்பாக நடத்துங்கள், இலக்கியத்துறை என்றால் நிச்சயம் சிறப்பாக நடத்தும், அதில் ஒரு துளி கூட எனக்கு ஐயமில்லை, உங்களுடைய முன் ஏற்பாடுகள் அனைத்தையும் கவனித்தேன். ஏன் இன்னும் சொல்ல போனால் தலைமை செயலகமே எங்களுடைய மாணவ கண்மணிகளின் இந்த முன் ஏற்பாடுகளை பார்த்து வியந்து போய் பேசும் அளவிற்கு இந்த சுழலரங்கத்தில் இருக்கக்கூடிய குழுவில் இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களினுடைய பதிவுகளும் நம்மளை வாழ்த்தி கொண்டே இருக்கின்றன. அது போன்று வாழ்த்தி கொண்டே இருக்கக்கூடிய எங்களுடைய பாரத ஜோதி மேடம் அவர்களுக்கு இங்கு வர முடியாத சூழல் இருந்தாலும் நமக்கு வாழ்த்து சொல்லி அவர்களுடைய எண்ணம் செயல் முழுவதும் நம்முடைய இந்த அரங்கில் இருக்கிறது என்பதை கூறி அவர்களை இருகரம் நோக்கி அவர்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதில் நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம். அதற்கு அடுத்தபடியாக எங்களுடைய பதிவாளர் பெருந்தகை காலையில் தான் அவர் வந்து கொண்டிருக்கிறார். எப்படியும் நான் நிச்சயமாக நிகழ்வில் கலந்து கொள்வேன், வந்துவிடுவேன் மேடம் என்று சொல்லி நிச்சயமாக நன்றாக நடத்துங்கள் என்று வாழ்த்துக்களை கூறி அவர் வந்தவுடனே அவரையும் நாம் வாழ்த்துக்கு அழைக்கலாம் என்று கூறி அவரையும் இருக்கும் திசை நோக்கி வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக நோக்க உரை வழங்க இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு பேராசிரியர் ஐயா செல்வகுமார் அவர்கள் மிக சிறப்பான பேராசிரியர். ஏன் சொல்கிறேன் என்றால், ஏதோ ஒரு பல்கலைக்கழகத்தில் ஏதோ ஒன்று நடக்கிறது, நாம் நேரத்திற்கு சென்று அதை பார்த்துக் கொள்வோம் அப்படிங்கிற மனப்பான்மை இல்லாமல் நேற்று காலையிலே வந்துவிட்டு, முந்தா நேற்று நைட் இரவே வந்துவிட்டார். நேற்று காலையிலிருந்து என்னுடனே இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடத்த முடிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திற்கு சொந்தக்காரர் தான் ஐயா நோக்க உரை ஆற்ற இருக்கக்கூடிய உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இணை பேராசிரியர், மொழிப்புலத்தின் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள், உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய பேராசிரியர் செல்வகுமார் அவர்கள். மிக எளிமைக்கும் போற்றுதலுக்கும், ஏனென்றால் அவர் நம்முடைய பல்கலைக்கழகத்திற்கு புதிதல்ல, அதனாலதான் நம்மளுடைய பல்கலைக்கழகத்திற்கு ஒருங்கிணைப்பாளராக யாரை போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய செல்வகுமார் சார். ஏன்னா அவர் இங்கேயும் பணிபுரிந்திருக்கிறார், நடுவண் நிறுவனத்திலும் பணிபுரிந்திருக்கிறார், நிறைய நிறுவனங்களில் பணிபுரிந்து தன்னால் முடிந்தவரை இந்த தமிழுக்கு எவற்றை நல்லதெல்லாம் செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐயா செல்வகுமார் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக தலைமையுரை தாங்க இருக்கின்ற மூத்த அன்பு நம்முடைய இந்திய ஆட்சி பணித்துறையின் தலைவர் பெருந்தகை அவர்கள். இந்த நிகழ்விற்கெல்லாம் முழு முத்தாய்ப்பாய் இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கே தெரியும் அன்பு மாணவ செல்வங்களே, நாம் தமிழின் பெருமையை ஈராண்டு காலம் 3000 காலத்திற்கு முற்பட்டது, நம்முடைய இனம் தோன்றுவதற்கு முன்னே நம்முடைய மொழி தோன்றிவிட்டது அப்படியெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதை சிந்து வெளி என்ற ஒரு மிகப்பெரிய பரப்பில் தன்னுடைய ஆளுமையை அருள் கூர்ந்த மாணவ செல்வங்கள் எல்லோருக்கும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வு நடந்து முடிந்ததற்கு பிறகு நீங்கள் யூடியூப் என்று சொல்லக்கூடிய அந்த புலனத்தில் நிறைய பார்க்குறீங்க. அந்த பார்க்கக்கூடியவற்றில் இந்திய ஆட்சி பணியினுடைய தலைவர் பெருந்தகை சார் ஆர் பாலகிருஷ்ணன் என்று போட்டு பாருங்கள். அவர் நமக்காக, நம் தமிழ் மொழிக்காக ஆற்றி இருக்கக்கூடிய அந்த சொற்பொழிவுகளை எல்லாம் கேட்டால் நமக்கு மிக பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் இன்று காலையிலிருந்து கேட்டேன், ஐயா அவர்களுக்கு அவர்களை பற்றி அதிகமாக புகழ்ந்தால் பிடிக்காது என்று சொன்னார்கள். இது புகழ்ச்சி அல்ல, உண்மை. எனவே உண்மை என்ற மாத்திரத்தில் மிக அற்புதமான மிகப்பெரிய ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பவர் தான் ஐயா அவர்கள். அதனால்தான் நம்முடைய தமிழக அரசு தலைவர் என்ற அவருடைய பணி நிறைவிலும் அவர் எத்தனையோ பொறுப்புகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறாரு. இந்த நிமிடம் கூட ஆய்வு கட்டுரை எழுதுவதிலும் நூல்களை வெளியிடுவதிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர் தான் இன்று நமக்கு தலைமை தாங்க இருக்கக்கூடிய உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் பெருந்தகை அவர்கள். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர். நான் நிறைய பார்த்தேன். ஒரு சின்ன எடுத்துக்காட்டுகளை மட்டும் உங்களிடம் சொல்லிவிட்டு அடுத்ததற்கு செல்லலாம் என்று இருக்கிறேன். இவர்தான் முதன் முதலில், அன்பு மாணவ செல்வங்களே நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒன்று, முதன் முதலில் தமிழ் படித்துவிட்டு நான் IAS எழுதுவேன் என்ற முழுமையான நோக்கத்தில் இருந்தவர் அவர்தான். மிகப்பெரிய பத்திரிகை உலகில் பத்திரிகையாளராக தன்னுடைய பணியை தொடங்கி, நான் இந்த பத்திரிகை உலகத்துடன் என்னை சுருக்கிக் கொள்ள மாட்டேன், நான் படித்த தமிழ் இலக்கியத்தை வைத்து இந்த உலகத்தை ஆளக்கூடிய இந்திய ஆட்சி பணி என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய பொறுப்பை நான் பெற்றே தீர்வேன் என்ற தனக்குள்ள ஒரு வைராக்கியத்தை வளர்த்து கொண்டு அதற்காக இரவு பகல் பார்க்காமல் படித்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையை வளர்த்து கொண்டவர் தான் தலைவர் பெருந்தகை அவர்கள். சிந்துவெளி என்று சொல்லக்கூடிய இந்த வெளிப்பட்ட நம் உலகமாகப்பட்டது இன்று எல்லாமே குளோபல் மயம் என்று சொல்லக்கூடிய அவற்றை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவரிடம் உள்ள சிறப்பு என்னவென்றால், ஒரிசா மாநிலத்தில் முதன் முதலாக தனக்கு IAS அந்த பதவி கிடைத்து அங்கு செல்கிறார். அங்கு செல்லும் பொழுது உங்களுக்கே தெரியும், ஒரு நமக்கு முதன் முதலாக ஒரு மிகப்பெரிய ஆட்சி பணி கிடைத்து நாம் செல்லும் பொழுது தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் தனக்கும் எது தேவையோ அவற்றையெல்லாம் நாம் எடுத்து செல்வது உறுதி. அதுபோன்று விமான நிலையத்திற்கு செல்லும் பொழுது அவருக்கு வந்து அப்பெல்லாம் வந்து வெயிட் கொஞ்சம் அதிகமா இருந்தா நிறைய பணம் கட்டணும். எங்க அப்படின்னா விமான நிலையத்துல. அப்போ உங்களுடைய அவங்க அம்மா அப்பா எல்லாம் கொடுத்து விட்ட அந்த பொருட்கள் அதெல்லாம் அவருடைய ட்ரெஸ் இதெல்லாம் சேர்த்து அதிகமாக இருந்ததனால் என்ன செய்வது என்றே அவருக்கு கொஞ்ச நேரம் புரியலையாம். உடனே என்ன பண்ணாராம், எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சங்க இலக்கியம் கழக வெளியீடு தொகுதி 1 தொகுதி 2 இது மட்டும் என்னிடம் இருந்தால் போதும், நானும் என் தமிழ் இனத்தையும் நான் சுமந்து செல்கிறேன் என்று தன்னுடைய நூலை சங்க இலக்கியத்தை எடுத்துக்கொண்டு சென்றவர் தான் யார் என்று கேட்டால் இன்று தலைமை வகுக்கக்கூடிய நம்முடைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நம்முடைய இந்திய ஆட்சி பணி பணி நிறைவு தலைவர் பெருந்தகை உலக தமிழ் ஆராய்ச்சி நிலையம் சென்னை. எனவே ஐயாவை பற்றி சொன்னால் இன்னும் எத்தனையோ இருக்கின்றன. தமிழினம், தமிழ் மக்கள், தமிழ் மொழி என்று தன்னுடைய ஆய்வின் மூலமாக இந்த உலகத்திற்கு நிரூபித்து வரக்கூடியவர். அணுகணம் கூட நம்முடைய அவர் விடும் மூச்சில் கூட தமிழ் மொழியும் தமிழ் மக்களினுடைய நலனையுமே தன்னுடைய நலனாக கருதி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எவ்வளவோ பொறுப்புகள் எல்லாம் அவருக்கு வந்த போதிலும் என் மொழியையும் என் மக்களையும் விட்டு பிரிய மாட்டேன் என்று ஒரு உயர்ந்த மந்திரத்தையும் உயர்ந்த நோக்கத்தையும் கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் பெருந்தகை ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் இந்திய ஆட்சி பணி பணி நிறைவு அவர்களை இருகரம் கூப்பி உங்களுடைய பலத்த கைத்தட்டலின் மூலமாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக எங்களுடைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய உயர்திரு முனைவர் யா மணிகண்டன் ஐயா. அன்பு மாணவ செல்வங்களை, நான் எடுத்த உடனே கூறியது போல எங்கேயுமே முரண் என்ற வார்த்தை இல்லாத ஒரு உண்மையான மனிதரை பார்க்க வேண்டும் என்றால் ஐயா அவர்கள்தான். எப்படி தொல்காப்பியத்திற்கு தொல் பிளஸ் காப்பியம் பிளஸ் இயம் என்று சொல்கிறோமோ அதுபோல யாப்பு என்றால் யா மணிகண்டன் ஐயா தான். உங்களுடைய கைத்தட்டல்ல நல்லா சொல்லலாம், யாப்பு அப்படின்னாவே யா மணிகண்டன் ஐயா தான். அதனால என்னவோ அவருக்கு அமைந்ததே யா மணிகண்டன் ஐயா அப்படின்னு அமைந்து விட்டது பெயர் கூட.
எல்லாவற்றிற்கும் ஐயா அவர்களினுடைய தன்விவர குறிப்பை நான் வந்து அனுப்ப சொல்லியிருந்தேன். அது வந்து எங்களுடைய மாணவ செல்வங்கள் அதை முறையா எல்லாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் பார்த்து நான் அப்படியே வியந்து போய் இருந்தேன். கிட்டத்தட்ட எத்தனை நூல்கள், அத்தனை நூல்களும் இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் அத்தனை பேரும் படிக்கக்கூடிய, நாம் அனைவரும் அறிந்து கொள்ளக்கூடிய நூல்கள். எத்தனை உயரிய விருதுகள், அத்தனை உயரிய விருதுகளுக்கும் சொந்தக்காரர். விருந்து அவரை கண்டு பெருமைப்படுகிறது, அவர் அந்த விருதை கண்டு பெருமைப்படவில்லை. அப்படிப்பட்ட மிக சிறந்த, ஏற்கனவே நான் சொன்னது போல செல்வகுமார் சார் எப்படி அப்படியே எங்களுடைய ஐயா அவர்கள் எழுமைக்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் ஐயா அவர்கள் நிறைய பேசணும், அவங்கள பேசுறத நாம் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் பிள்ளைகள் அவரினுடைய விவரங்களை முழுமையாக கூறுவார்கள் என்று கூறி இருகரம் கூப்பி ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக எங்களுடைய துறையின் பேராசிரியர், முன்னாள் துறை தலைவர் பேராசிரியர் ஐயா இளையா பிள்ளை அவர்கள், எங்கள் துறையில் எது நடந்தாலும் நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதை கட்டாயமாக சரியாக செய்து விடுகிறேன் என்ற வார்த்தையுடன் எப்போதும் சிரித்த முகத்துடன் இந்த பணிகளை செவ்வனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களின் நண்பர், ஆசிரியரின் நண்பர், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ஐயா இளையா பிள்ளை அவர்களை இருகரம் குப்பி வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக இந்த நிகழ்வை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய செல்வி நிவேதா அவர்கள், அதுக்கப்புறம் டேவிட் ராஜன் அவர்கள், இவர்கள் இருவருமே எனக்கு ரொம்ப பிடித்த அன்பு மாணவ செல்வங்கள். கொடுத்த கடமையை மிக சரியாக செய்யக்கூடியவர்கள், பொறுப்பிற்கு மிக பொறுப்பாக நடந்து கொள்ளக்கூடிய அன்பு மாணவ செல்வங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்பதில் எங்களுக்கு மெத்த மகிழ்ச்சி. அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய துறை பேராசிரியர்கள், புலத்தின் தலைவர்கள், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள், வெளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் நண்பர்கள், பணி நிறைவு பெற்ற பேராசிரியர் நண்பர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். எனக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பேராசிரியரினுடைய பெயரை சொல்லி அழைப்பதுதான் முறை. இருந்த போதிலும் இது வந்து சரியாக 10:55 மணி துளி அளவில் 11:15 அளவில் தலைமை செயலர் அவர்களுக்கு இதை நாம் கொடுக்க வேண்டும். அதனால் உங்கள் அனைவரையும் ஒவ்வொருவரின் பெயரை தொட்டு கூப்பிட்டது போல உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி பேராசிரியர் பெருமக்கள் நண்பர்களை இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். தற்பொழுது இது ஒரு தகவலுக்காக மாணவ செல்வங்கள் எல்லாம் இருப்பதனால் நான் சொல்கின்றேன். தற்பொழுது நம்முடைய நாட்டுப்புறவியல் துறையின் தலைவர் பெருந்தகை இலக்கிய மாமணி என்ற மிகப்பெரிய உயரிய விருதை பெற்றிருக்கிறார்கள். அந்த விருதிற்காக நாம் அனைவரும் தலைவணங்கி அவருக்கான வாழ்த்துக்களை உங்களுடைய பலத்த கரவொலியின் மூலமாக கொடுக்கலாம். நம்முடைய தமிழ் பல்கலைக்கழகத்தில் முன்னாள் பேராசிரியர்களும் இந்நாள் பேராசிரியர்களும் எதிலும் சளைத்தவர்கள் அல்ல. தமிழ் கூறும் நல்லுலகிற்கு நாம் எங்கு சென்றாலும், உலக நாடுகள் எங்கு சென்றாலும் நம்மை பற்றி சொல்லும் அளவிற்கு ஒவ்வொரு பேராசிரியர்களும் தன்னுடைய நிலையை நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அயல்நாட்டு கல்வித்துறையின் பேராசிரியர் ஐயா குறிஞ்சிவேந்தன் அவர்களையும், எங்களுடைய புலத்தின் முன்னாள் தலைவர் மேடம் கவிதா மேடம் அவர்களையும், வீரமணி சார் அவர்களையும், சுரேஷ் சார் அவர்களையும், சிவராமன் சார் அவர்களையும், சங்கீதா மேடம் அவர்களையும், வெங்கடேசன் சார் அவர்களையும், ஜாக்குலின் மேடம் அவர்களையும், இன்னும் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேராசிரியர் பெருமக்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். எப்போதுமே எங்கள் அன்பு தம்பி இளையராஜாவும் ரமேஷும் நேற்றிலிருந்து இன்று வரை அவர் கூடவே இருந்து இந்த நிகழ்வுகளை மிக சரியாக நடத்தி செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தத்துவத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பார்த்திபன் ஐயா, இன்னும் வரக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அன்பு மாணவ செல்வங்களே, இது போன்ற நிகழ்வு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. கிடைத்திருக்க நிகழ்வை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவரும் உங்களுடைய செல்பேசியை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்து விடுங்கள். ஐயாவினுடைய வார்த்தைகள், சொற்கள் ஒவ்வொன்றும் நமக்கு மிக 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 முக்கியமான ஒன்று. அவற்றையெல்லாம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற நிகழ்வு எப்போதுமே நமக்கு கிடைக்காது. கிடைத்திருக்க வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி, வெளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தினமணியின் ஆசிரியர் ஐயா ராகவன் ஐயா அவர்களையும், இன்னும் தினகரன், தினத்தந்தி போன்ற தின நாளிதழில் ஆசிரியர்கள், பொறுப்பாசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக மீடியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய அத்தனை தொலைக்காட்சி நண்பர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இவர்கள் அனைவரும் இந்த நிகழ்வை உலகிற்கு எடுத்து செல்வார்கள். நிச்சயம் இந்த நிகழ்வு சிறக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஐயா யா மணிகண்டன் ஐயாவிற்கு ஒன்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இத்தனை சிறப்புக்கும் காரணம் எங்கள் துறை மாணவ செல்வங்கள். நேற்றிலிருந்து இன்று வரை பம்பரமாக சுழன்று கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மிக அற்புதமாக கச்சிதமாக செய்து முடித்திருக்கிறார்கள். இவர்கள் போல் மாணவர்களை பெற்றிருந்தால் தமிழ் பல்கலைக்கழகம் அல்ல, எந்த பல்கலைக்கழகமாக ஓங்கி உயர்ந்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த நிகழ்விற்காக வந்திருக்கக்கூடிய ஆர்காலஜி மாணவ செல்வங்கள் அவர்களும் நாங்கள் சொல்வதை கேட்டு நிச்சயமாக நடந்து கொள்கிறோம் அம்மா என்று ஒரு உறுதிப்பாட்டை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று அனைத்து மாணவ கண்முகளையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்கள் அலுவலக சார்ந்த நண்பர்கள், இந்த தொலைக்காட்சி ஊடகம் சார்ந்த நண்பர்கள், பால்ராஜா ரொம்ப முக்கியமா சொல்லணும். கண்ணு, இந்த நிகழ்வு முழுமையும் உங்களை சார்ந்தது அப்படின்னு சொன்ன மாத்திரத்திலேயே எல்லாமே ரொம்ப சாதாரணமாக, ஏன் பால்ராஜா சொல்றேன்னா, தொழில்நுட்பத்துல அவர் அளவிற்கு ஒரு சிறந்த ஒரு மனிதரை பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஒரு எளிமையாக எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவிற்கு திறமை படைத்த மனிதர் தான் தம்பி பால்ராஜ் அவர்கள். கேள்வி காட்சி நண்பர்கள், எங்களுடைய புலத்தை அலுவலகத்தின் அலுவலக உதவியாளர்கள், உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்று இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.